Welcome to Roli Studio. நான் உங்களோட ரோலி. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப லவ்லியான ஒரு ப்ரூச்சர் ஒர்க் பார்க்க போகிறோம். அஃப்கோர்ஸ் லினன் சாரியோடது. அதுக்கு வந்து நம்ம சீக்வன்ஸ்லாம் வச்சு கட்தானா வச்சு ரொம்ப ஈஸியாக நீங்கள் எல்லாருமே பண்ண மாதிரியும், அதே மாதிரி லுக் வந்து ரொம்ப கிராண்டாக நீங்கள் வெளியே என்ன ஃபங்க்ஷனுக்குனாலும் போடுற மாதிரியும் ஒரு லுக் கொண்டு வர போகிறோம். அண்ட் இப்போ நான் சாரீ கலருக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒன்லி வந்து ஐ சீக்வன்ஸும் கட்தானாவும், வேறு எதுவுமே தேவையில்லை உங்களுக்கு. இதில் பேர்ல் ஒரு ரெண்டு பேர்ல் அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி பேட்டர்னில் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஒரு சர்க்கிள் வரைஞ்சிருக்கேன். ஒரு ஒன் ருபி காயின் இருந்தால் அதை வச்சு வரைஞ்சிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அது மேலே க்ளூ போட்டுட்டு லைட்டாக போடுங்க. இது வந்து ஒன்லி அந்த சீக்வன்ஸோட பிளேஸ்மெண்ட்டுக்காக தான். அதுக்கப்புறம் மேலே வந்து நம்ம அந்த கட் பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு லாங்காக ஒரு லீஃப்க்கு ஒரு லைன் வரைஞ்சிட்டு அதோட டூ சைட்ஸ்லையும் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணுறேன். ஸோ சாரியில் வந்து சில்வர் டிண்ட் இருந்தது, ப்ளஸ் அந்த சாரியோட body colour is pista green. So அந்த ரெண்டு ஷேட்ஸ் மட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ஒயிட்டும் அது கூட ஒரு மாதிரி மல்டி கலரில் ஒரு ஷைன் வருது. ஸோ உங்கள் எல்லாருக்குமே கிட்டில் இந்த லீஃபுமே கொடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா அந்த சாரீக்கு அவ்வளோ அட்டகாசமாக மேட்ச் ஆகிடும். ஸோ இப்போ வந்து நீங்கள் கலர் ஃபிக்ஸ் பண்ணிட்டனாலுமே பாதி சக்ஸஸ். நான் எல்லா டிசைன்லையுமே சொல்லுவேன். ஸோ இப்போ நான் லைன் வரைஞ்சது மேலே ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணி பார்த்தேன். அது வந்து கொஞ்சம் செட் ஆகலை எனக்கு, கொஞ்சம் இன்னும் பெண்டாகி கொஞ்சம் கீழே இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது. ஸோ ட்ரையல் அண்ட் எரர் கண்டிப்பாக எடுக்கணும் நியூ டிசைன்ஸ் க்ரியேட் பண்ணும்போது. ஸோ கொஞ்சம் கீழே இறக்கி வளைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா பக்கத்தில் இந்த மாதிரி இன்னொரு குட்டி ஃப்ளவர் வந்து பண்ணிட்டு இருக்கேன் வேற மாடலில். ஸோ அதே சீக்வன்ஸ் யூஸ் பண்ணி த்ரீ த்ரீயாக அடிக்கணும்னா இந்த மாதிரி ஒரு டிசைன் வருது. ஸோ அதில் பேர்ல் சென்டரில் வச்சது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ கட் பீட்ஸ் எடுத்துக்கலாம். அண்ட் கட் பீட்ஸ் எடுத்து எல்லாத்தையும் ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிவிட்டு ஸ்டெம், அந்த ஃப்ளவருக்கு வந்து ஸ்டெம் போட்டுடலாம் அழகாக, ரெண்டு ஃப்ளவரையும் ஜாயின் பண்ணுற மாதிரி. இப்போ நான் ட்ரா பண்ணுறேன் பாருங்கள் லைனு. ஸோ ஒரு பெண்டு இன்னொரு பெண்ட் போட்டோம்னா அது ஒரு ஒரு கம்ப்ளீட் ஸ்ட்ரக்சராக வந்துடும், அங்கங்கே இறஞ்ச மாதிரி இல்லாமல். ஸோ அங்கே கொஞ்சம் லீவ்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். சேம் க்ரீன் கலர் வச்சு லீவ்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ இது எல்லாத்துக்கும் நம்ம கட் பீட்ஸ் வச்சு பொறுமையாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ எங்கெங்கே உங்களுக்கு இந்த மாதிரி லீவ்ஸ் வைக்கலான்னு தோணுதோ வச்சுக்கோங்க. அண்ட் ரொம்ப அழகாக இப்போ இதுக்கு நாம் தைக்க போகிறோம். கட் பீட்ஸு சின்ன ஊசி தேவை, கொஞ்சம் பொறுமை தேவை கண்டிப்பாக. வச்சதும் அது ரொம்ப அழகான அவுட்புட் வரும். எப்படி வந்திருக்கு பாருங்க. இப்போ வந்து அந்த பேர்ல் தச்சாச்சு, கட் பீட்ஸில் அந்த லைன்ஸ் கொடுத்துட்டோம். லைன்ஸ் கொடுத்தோன்னே இந்த கம்ப்ளீஷன் வந்திருக்கு பாருங்க. அண்ட் இப்போ வந்து என்ன தோணுச்சு, டிசைன் ஃபினிஷ் பண்ண உடனே நான் மேலே ஒரு எக்ஸ்டென்ஷன் இன்னும் அந்த லீஃப் அப்படியே அந்த சீக்வன்ஸை வந்து ஸ்லீவ் ஃபுல்லாக பண்ணலான்னு பண்ணியிருந்தேன். ஸோ அந்த லீஃப் வந்து இப்போ வேண்டான்னு தோணுச்சு. இதுவே ரொம்ப எலகெண்ட்டாக இருந்தது. ஸோ இன்னும் எக்ஸ்டென்ஷன் வேணான்னு தோணுவேன், அதை பிரித்து எடுத்துட்டேன். ஸோ ரொம்ப அழகாக எப்படி வந்திருக்கு பாருங்களேன். அந்த சாரீக்கும் ஸ்லீவ்க்கும் வந்து ஒரு ராயல் லுக்கு கிடைக்கும். Not rich people, rich mind set இருக்க பீப்புளோட ஒரு டிசைன் மாதிரி இருக்கு பாருங்க. ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸ் உங்களுக்கு வேணும்னா கண்டினியூஸாக roli Fashions உம் roli studio வும் ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. அண்ட் நாளைக்கு ரெசன்ஸ். பாய்.